அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, 2025 செப்டம்பர் மாதம் நடக்க இருக்குது இல்லைங்களா? ஆகஸ்ட் மாதம் முடிவடைந்து செப்டம்பர் மாதம் ஆரம்பமாக போகுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் துலாம் ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி என்பர்களை பொறுத்தளவில் அவங்க பொதுவாகவே ரொம்ப கோபக்காரவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேச்சில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் சில தடங்கல்களும் சில சண்டை சச்சரவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னே சொல்லுவேன். அதே சமயத்தில் பணக்கார யோகம் பெறக்கூடியவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். பண தட்டுப்பாடு உங்களுக்கு இருக்காது, சரிங்களா? அப்படி இருக்கையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது, அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் எவ்வளோ சிறப்பாக அமைய போகுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் இந்த வீடியோவை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். அப்படி இருக்கையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் பல்வேறு கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் துலாம் ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்குதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 10, 11 ஆகிய 2 இடத்துல இருக்கிறாரு. மாதம் ஆரம்பத்தில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அதற்கு பின்னர் 11ஆம் இடத்துக்கு வருவார். ராசியிலேயே செவ்வாய் குருவினுடைய பார்வையில் அமர்றாரு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சுப மாதமாக தான் உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. காதலன் காதலி உறவுகள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய காதல் பூக்க தொடங்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய காதலர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசிநாதனும் 8ஆம் அதிபதியான சுக்கிரனும் லாபத்தில் இருக்கிறாரு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களை திக்கு முக்காட செய்ய போகுது. பங்கு சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும். உதவி செய்பவர்கள் நீங்கள் நினைக்காத அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. எதிரிகள் என நினைத்தவர்கள் எல்லாம் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரப்போகுது. இழந்த பணங்கள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. விட்டதை பிடிக்கும் யோகம் உள்ளது. பணம் திரும்ப கிடைக்க உதவிகரமான ஆட்கள் வந்து சேருவாங்க. பண விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. போட்டிகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டம். எதிரிகள், எதிர்ப்பு போன்ற எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. 12ஆம் அதிபதி 15ஆம் தேதிக்கு பிறகு புதன் 12ஆம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால தூர தேசத்திலிருந்து நல்ல செய்தி, சுப செய்தி உங்களை வந்தடையும். பிற்பகுதி 15 நாட்கள் அதிக அளவிலான பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். பயணத்தினால அதிகபட்சமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. செவ்வாய் ராசியில் அமர்றதுனால எரிச்சல், கோபம், பதற்றம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. டக்கு டக்குன்னு முடிவெடுத்து சிக்கலில் மாட்டிக்கொண்டு வெளியில் வரும் தன்மை உண்டாகும். கோபத்தால் ஏதாவது பேசி உறவுகள், நட்புகளிடமிருந்து விரிசல் வரும் தன்மை உங்கள்கிட்ட இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவில் சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு உங்களுக்கு எப்போவுமே இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்தளவில் மனதில் தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னே சொல்லுவேன். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றும். கடித போக்குவரத்து அனுகூலமான பலனை உங்களுக்கு தரும். பயணம் லாபகரமாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களை பொறுத்தளவில் பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க வழிவகுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களை பொறுத்தளவில் சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள்கிட்ட ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு அருமையான நிலைமையை உண்டாக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படுங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு பல விதத்திலையும் உதவிகள் செய்வார். உறவினர் வருகை இருக்கும். அவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பெண்களை பொறுத்தளவில் உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தளவில் மாணவர்களால் பெற்றோர்களுக்கு ஒரு கௌரவம், அந்தஸ்து கிடைக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் வழிகாட்டுதலின்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கல்வியில் ஒரு சிறப்பான வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். கலைத்துறையினரை பொறுத்தளவில் எதிர்பார்த்தபடி வரவுகள் இருக்கும். வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்தளவில் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள்லாம் உங்களை திரும்பி வந்து பார்க்க போகிறாங்க. உறவு வந்து உங்களுக்கு பலப்பட போகுது. தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை உங்கள்கிட்ட ஏற்படுத்தி கொள்வாங்க. சித்திரை 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். உற்றார் உறவினர்களின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு அளிக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தொலைதூரங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிறதுனால கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு வந்து உங்களுக்கு பெருக போகுதுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் குடும்பத்தில் மரியாதை கூடும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் மனம் விட்டு பேசி எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மையை தருங்க. பிள்ளைகளினுடைய நலனில் அதிக அக்கறை காட்டுவீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, வியாழனுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வைஷ்ணவி தேவியை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனை எல்லாமே தீந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பண வரத்து வந்து கூடுறதுக்கு அது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.